நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலுக்கு தமிழகம் மும்முரமாக தயாராகி வருகிறது. பரபரப்பான தேர்தல் களத்தின் பிரச்சாரம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான தேர்தல் செய்திகளை தருகிறது இந்த தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு. சமூக வலைதளங்களில் அரசியல் கேலி கிண்டல்கள் மீம்ஸ் என்ற புதிய வடிவத்தில் மக்களை ஈர்க்கின்றன. அரசியல் கட்சித் தலைவர்களின் பேசு பேச்சு, சர்ச்சை கருத்து போன்றவற்றைகளை விமர்சித்து சமூக வலைதளங்களில் வைரலாகும் மீம்சுகள் சிலவற்றை தற்போது காணலாம். தேர்தல் சமயத்தில் திராவிட கழகத்தைச் சேர்ந்த வீரமணியை திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதை நிறுத்தி வைக்க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக அக்கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ள நிலையில் பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் வரிந்து கட்டிக்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூட்டணி கட்சிகள், தோழமை கட்சிகள், கட்சியை ஆதரிக்கும் இயக்கங்களும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அதுபோலத்தான் திமுகவிற்கு ஆதரவாக திராவிட கழகத்தின் தலைவர் கி வீரமணி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் கி வீரமணி கிருஷ்ணரை பற்றி பேசிய சில விஷயங்கள் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதனால் இந்து இயக்கங்கள் பலவும் வீரமணிக்கு எதிராக கிளர்ந்து எழுந்துவிட்டன. இது திமுகவிற்கு எதிராக திசை திரும்பி விடுமோ என்று திமுக கவலையில் ஆழ்ந்துள்ளது. அதனால் தேர்தல் முடியும் வரை பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டாம் என்று ஸ்டாலின் வீரமணிக்கு கட்டன் ரைட்டாக உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, காங்கிரஸ்காரர்களும் கூட பிரச்சாரத்திற்கு வீரமணி வேண்டவே வேண்டாம் என்று கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. தேர்தல் முடியும் வரை வீரமணி பிரச்சாரம் மட்டுமல்ல, பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் திமுக சார்பாக விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாம்.
தேர்தல் செலவுக்கு பணம் கேட்டு திருச்சி தேமுதிக வேட்பாளர் இளங்கோவன் பிரேமலதாவுடன் சண்டையிட்ட காட்சி.
திருச்சி மக்களவை தொகுதியில் தேமுதிக வேட்பாளராக அக்கட்சியின் அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் களமிறங்கியுள்ளார். இவர் தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அதிமுக கூட்டணியில் தர்மபுரி தொகுதியில் போட்டியிட முயற்சித்தார். ஆனால் பாமகவிற்கு அத்தொகுதி வழங்கப்பட்டு விட்டதால் கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிட கட்சி தலைமையிடம் இளங்கோவன் விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த தொகுதியை தர எடப்பாடி தரப்பும் மறுத்துவிட்டது. இதனால் இளங்கோவனை திருச்சி தொகுதியில் போட்டியிடுமாறு பிரேமலதா வற்புறுத்தியதாகவும், தேர்தல் செலவுகளை திருச்சி மாவட்ட அமைச்சர்கள் நடராஜன், வளர்மதி, புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோர் பார்த்துக் கொள்வர் எனவும் உறுதியளித்ததாகவும் கூறப்படுகிறது. மூன்று அமைச்சர்களின் பலம் இருப்பதால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்று களமிறங்கிய இளங்கோவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. யாரும் ஒரு பைசா கூட செலவு செய்யாத நிலையில் பிரேமலதாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடவே அவர் கட்சியில் ஒரு பைசா கூட நிதி இல்லை என்று கைவிரித்து விட்டாராம். இதனால் தற்பொழுது மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கிய கதையாக நிற்கிறார் திருச்சி தேமுதிக வேட்பாளர் இளங்கோவன்.
தமிழிசை பிரச்சாரத்தின் போது பெல்லாரி வெங்காயத்தை பயன்படுத்தி வரவேற்றதை நெட்டிசன்கள் கிண்டல் அடித்துள்ளனர்.
தூத்துக்குடி தொகுதியில் அமமுக சார்பில் புவனேஸ்வரன் போட்டியிடுகின்றார். இங்கு பாஜக சார்பாக களத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிரச்சாரத்தின் போது பொதுமக்கள் பல இடங்களில் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பிரச்சாரத்தின் போது ஆர்வ கோளாறில் பாஜகவினர் செய்த விஷயம் தற்பொழுது அவர்களை தூங்க விடாமல் செய்து வருகிறது. பிரச்சாரத்திற்கு சென்ற தமிழிசையை வரவேற்க பெல்லாரி வெங்காயத்தை தாமரை போல வெட்டி அதனை தட்டில் வைத்து ஆரத்தி எடுத்தனர். இதனை கண்டுபிடித்த நெட்டிசன்கள், அக்கா அது தாமரை இல்ல, மறுபடியும் உங்களை ஏமாத்திட்டாங்க என்று கூறி வறுத்தெடுத்து வருகின்றனர். தாமரை கிடைக்கவில்லை என்றால் சும்மா இருந்திருக்கலாம், இப்ப வெங்காயத்தை வச்சு என்ன காய வச்சிட்டீங்களேன்னு உள்ளூர் பாஜக நிர்வாகிகளை தமிழிசை வசைபாடி வருகிறாராம்.
தேர்தல் நடத்தை விதிமீறலுக்காக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் மாயாவதி இருவருக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் நகரில் அண்மையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் யோகி ஆதித்யநாத் பேசியதாக புகார் எழுந்துள்ளது. இதன் அடிப்படையில் முதல்கட்ட விசாரணையில் அவர் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பேசியிருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து யோகி ஆதித்யநாத்திற்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. காங்கிரஸ், சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் ஆகிய கட்சிகளுக்கு முஸ்லிம்கள் மேல் நம்பிக்கை இருந்தால் எங்களுக்கு ஹனுமான் மேல் நம்பிக்கை உள்ளது என்று யோகி ஆதித்யநாத் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதேபோலவே சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் மாயாவதியும் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக கூறி தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
நாமக்கல்லில் பிரச்சாரத்தின் போது திறந்த ஜீப்பில் கைகூப்பியபடி சென்ற எடப்பாடி பழனிசாமியை ஒருவரும் கண்டுகொள்ளவில்லை. பூங்கா சாலையில் இ பி எஸ் பிரச்சாரம் செய்தபோது யாரும் இல்லாததால் அப்பகுதியே வெறிச்சோடி காணப்பட்டது.
அட பாவி, யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
திண்டுக்கல்லில் சுயேட்சை வேட்பாளர் பிரச்சாரம் செய்ததை தடுத்து திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபட்டனர். உதயநிதி பிரச்சாரத்திற்காக சுயேட்சை வேட்பாளரை தடுத்த திமுகவினர் அவரை தாக்கி அராஜகத்தை அரங்கேற்றினர்.
மக்களை எப்படி மாத்துறது பாருங்க. அரசியல் கட்சியோட அராஜகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உத்தரவு வச்சிருக்கேன், உத்தரவுப்படி இருக்கேன், சட்டப்படி நடக்கிறேன். இங்க இருக்கு பாருங்க. என்ன பண்றது? நத்த ஃபுல்லா பேச, நத்த டவுனுக்குள்ள தான், நத்த இந்த இடம் இல்ல, நத்த ஃபுல்லா தான். இவங்க தான் ஃபுல்லா என்ன உள்ள பேச விடாம இந்த இடம் கிடையாது.
தேனியில் ஓபிஎஸ் பிரச்சாரத்திற்காக போக்குவரத்து மாற்றி அமைக்கப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். வாகன நெரிசலில் சிக்கிய முதியவர் ஒருவர் அரசியலில் சம்பாதித்த சொத்தை மகன் மூலம் பாதுகாக்க ஓபிஎஸ் நினைப்பதாக பொறுமியபடி சென்றார்.
ஓபி ஓபிஸ் கிளாஸ் கழுவுன ஒரு கிளாஸ் கல் பால் ஊற்றும் போது கல் முந்நூறுரூவா கட்ட மாட்டாப்புல. ரோடு ஒழிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கரும்பு சக்கை விட்டுக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு போய் பதவியில் உட்காந்துக்கிட்ட மக்களை போகிற சாக வைக்கிறேன்.
உழைச்சி எங்களை சாப்பிட சொல்றியா? உழைச்சி சாப்பிட்டு எவனாவது உருப்பிட்டு இருக்கானா? அவன் ஏதாவது பணம் சேர்க்க முடியுமா? எங்களுக்கு பகவான் மண்டையில பெரிய மிளை கொடுத்திருக்கிறான். அதை வச்சுக்கிட்டு நாங்க என்னென்னமோ டெலிகேஸ் பண்ணி சம்பாரிச்சு நிறைய எக்கச்சக்கமா வச்சிருக்கிறோம்.
ஒருத்தர் ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு பணம் சம்பாதிச்சுக்கிட்டு எனக்கு வகுத்திருக்க பிள்ளைக்கு எனக்கு பதவி விடு, இது எல்லாம் சம்பாதிச்சுட்டு என் சொத்துக்கு பாதுகாப்புக்கு என் வகுத்துக்கு இருக்க பிள்ளைக்கு அரசியல் வேணும்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் விழுப்புரம் தனி மற்றும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திரு கணபதி மற்றும் திரு கோமுகி மணியன் ஆகியோர் தொகுதி பிரச்சினைகள், நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் போன்றவை தொடர்பாக ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை பார்ப்போம்.
ஒவ்வொரு தொகுதியையும் ஆறு தொகுதியும் செல்லும் பொழுது ஓட்டு கேட்க செல்லும் போதெல்லாம் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். அதே போல் விழுப்புரத்தில் ஒரு அருங்காட்சியகம் அமைக்க சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக செய்து தருகிறேன் என்று சொல்லுகிறேன். அதே போன்று உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்தில் விரைவு ரயில் நின்று போக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதையும் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அதே போன்று விழுப்புரம் டு புதுச்சேரி இடையே ரயில் எண்ணிக்கையை கூடுதலாக செல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதையும் நான் செய்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். திண்டிவனம் டு திருவண்ணாமலை வரையிலான தேசிய நெடுஞ்சாலை பணி துரிதப்படுத்த ரொம்ப காலமாக அதை அப்படியே கிடப்பில் கிடைக்கிறது. அதை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதே போன்று திண்டிவனம் டு உளுந்தூர்பேட்டை வரையிலான தேசிய நெடுஞ்சாலை விபத்துகளை குறைக்க தேவையான இடங்களில் மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். கண்டிப்பாக அது நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவுடன் செய்து தருகிறேன் என்று நடவடிக்கை எடுத்து எடுக்கிறேன் என்று சொல்லுகிறேன். அதே மாதிரி மர திண்டிவனம் தொகுதி மரக்காணம் ஒன்றியத்தில் உட்பட்ட மீன்பிடி துறைமுகம், அங்கே மீனவர்கள் அதிகம் வாழக்கூடிய இடம், மீன்பிடி துறைமுகம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை அமைத்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அண்ணன் டிடிவி அவர்களின் ஆலோசனைப்படி கண்டிப்பாக நான் வெற்றி பெற்றவுடன் இந்த பணிகளெல்லாம் துரிதப்படுத்துவேன் என்று உங்கள் மத்தியிலே உறுதியளிக்கின்றேன்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தியாகத் தலைவி சின்னம்மா அவர்களுடைய வாழ்த்துதலோடு கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் TTV Dinakaran அவர்கள் என்னை கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவித்து பரிசு பெட்டகம் சின்னம் கிடைக்கப்பெற்றது முதல் நான் ஒவ்வொரு கிராமமாக தொகுதி முழுவதும் ஆறு தொகுதிகளிலும் சென்று வாக்குகளை சேகரிக்கின்ற பொழுது பெருவாரியான ஆதரவு எல்லா தரப்பு மக்களும் கொடுக்கிறார்கள். குறிப்பாக தாய்மார்களும் இளைஞர்களும் ஆதரவினை பெருகி ஆதரவு பெருகி இருக்கிறது. நான் இந்த நேரத்திலே சொல்லுகிற சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எழுபத்தி ஏழிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்னை சின்னசேலம் தொகுதிக்கு வேட்பாளராக அறிவித்தார்கள். அப்பொழுது நான் எந்த ஆதரவினை எந்த எப்படிப்பட்ட வரவேற்பினை நான் பெற்றேனோ அதே வரவேற்பை இன்றைய தினம் மக்கள் கொடுத்து கொண்டிருப்பதை நான் நிதர்சனமாக உணர்கிறேன். கள்ளக்குறிச்சியை தலைமையிடமாக கொண்டு கள்ளக்குறிச்சி ஒரு மாவட்டமாக கடுமையான முயற்சியின் அடிப்படையில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை கொண்டு வரக்கூடாது என்று போராடியவர்கள் தான் இன்று திமுகவுடைய வேட்பாளர்கள். கொண்டு வந்தாலும் உளுந்தூர்பேட்டைக்கு தலைநகரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று பாடுபட்டவர்கள் தான் அண்ணா தேமுதிகவுடைய வேட்பாளருக்கு ஆதரவு தருகிறார்கள். எனவே கள்ளக்குறிச்சியிலேயே தலைமையிடமை தலைமை தலைநகரத்தை உருவாக்கி கள்ளக்குறிச்சியை ஒரு சிறந்த தொழில் நகரமாக உருவாக்கி மிகப்பெரிய வியாபார ஸ்தலமாக இருக்கிற அந்த கள்ளக்குறிச்சியில் அந்த மாவட்ட தலைநகரத்தையும் உருவாக்கி ஒரு தொழில் நகரமாக உருவாக்குவதற்கு முயற்சி செய்வேன். கள்ளக்குறிச்சியிலும் குடிநீர் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. மணலூர்பேட்டையிலே இருந்து வருகிற குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டம் அதிகமாக லீக்கேஜ் ஆகி கொண்டிருக்கிற காரணத்தினாலே த அந்த தண்ணீர் போதவில்லை. அதையெல்லாம் சரி செய்து கள்ளக்குறிச்சியினுடைய குடிநீர் பிரச்சனையும் அதேபோல் அந்த மணலூர்பேட்டை குடிநீர் திட்டத்திலேயே சங்கராபுரத்திற்கும் கூட சேர்த்து கொண்டு வந்து சங்கராபுரம் நகராட்சிக்கும் நகருக்கும் பேரூராட்சிக்கும் அந்த குடிநீர் பிரச்சனை தீர்த்து வைப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்படும்.
இத்துடன் தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு நிறைவடைந்தன.